நடராஜா நடராஜான்னு மனம் முருகி உன்னுடைய நாமத்தை சொல்லியும் அஞ்செழுத்தை இடைவிடாது ஜபம் பண்ணியும் உன் திருவடியை அடைய நான் எந்த முயற்சியும் எடுக்கலை. புத்தம் புதிய மலர்களை பறித்து மாலை கட்டி உன்னுடைய குஞ்சித பாதத்துக்கு சாத்துறதோ இல்லை அந்த தொண்டை செய்கிறவங்களுக்கு உதவியாக மலராவது பறித்து கொடுக்கறதோன்னு இது வரைக்கும் நான் எந்த நல்ல விஷயத்தையும் பண்ணதே கிடையாது. அடியார்கள் மனசில் இடைவிடாது தியானிக்கும் பொருளாக விளங்குறவன் நீ. இப்படிப்பட்ட உனக்கு தொண்டு செய்யாம, ஏன் அதை பற்றி நினச்சி கூட பார்க்காம நிலையில்லாத இந்த உலக விஷயங்களையே நினச்சி அதுக்காக வாழ்கிற எனக்கு நல்ல கதி எப்படி கிடைக்கும்? நீ தான் நான் உன்னை நினச்சி வழிபட்டு நல்ல கதி அடைகிறதுக்கு அருள் செய்ய வேணும். பயில்கின்றிலேன் நின் திறத்திருநாமம் பணிமலர்த்தார் முயல்கின்றிலேன் நின் திருவடிக்கே அப்ப முன்னு தில்லை இயல்கின்ற நாடகச் சிற்றம்பலத்துள் எந்தாய் இங்கனே அயர்கின்ற நான் எங்கனே பெறுமாறு நின்னார் அருளே. நம்பியாண்டார் நம்பி அருளி செய்த கோயில் திருப்பண்ணியர் விருத்தம் 11ஆம் திருமுறை.